கடலூரில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில செயற்குழு கூட்டம். கட்சியின் வளர்ச்சி மற்றும் தேர்தல் குறித்து விவாதம். மக்களுக்கு தேவையான இருபது முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றம். இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில செயற்குழு கூட்டமானது நேற்று கடலூரில் நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்தில் கட்சியின் வளர்ச்சி பணிகள் குறித்தும் எதிர்வரும் தேர்தல் உள்ளிட்டவை குறித்தும் விவாதிக்கப்பட்டன. மேலும் இந்த செயற்குழுவில் தமிழீழத்தில் ஈழத் தமிழர்களுக்கு எதிராக அரங்கேறிய இனப்படுகொலைகள், மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக சர்வதேச அளவில் சுதந்திரமான நம்பகத்தன்மையான விசாரணை நடத்திய ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாடு அரசு போதிய அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும், தமிழ்நாட்டில் அதிகரித்து வரும் வட மாநிலத்தவர்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தவும் தமிழர்களின் வாழ்வுரிமையை பாதுகாக்கவும் உள்நுழைவுச் சீட்டு முறையை அமல்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டின் தொழிலாளர்களின் உரிமைகளையும் நலன்களையும் பாதுகாக்கும் வகையில் பன்னாட்டு நிறுவனங்களின் தொழில்சார் சட்டங்கள் முறையாக செயல்படுத்தப்படுகிறதா என்பதை கண்காணிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் செயல்பட்டு வரும் பன்னாட்டு நிறுவனங்களில் எண்பது சதவீத விழுக்காடுகள் வேலைவாய்ப்பு தமிழர்களுக்கே வழங்க வேண்டும். தமிழ்நாட்டில் பெரும் சீரழிவை ஏற்படுத்தும் ஹாப்பி ஸ்ட்ரீட், போலி திருமண கொண்டாட்டங்கள், பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு தடை விதிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகளில் சாலை காட்சிகளுக்கு முற்றிலும் தடை விதிக்க வேண்டும். சமூக நீதிக்கு வழிவகுக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாடு அரசு உடனடியாக தொடங்க வேண்டும். தமிழ்நாட்டில் சாதி ஆணவ கொலைகளை தடுக்க சிறப்பு சட்ட முன் முடிவை தமிழ்நாடு அரசு உடனடியாக உருவாக்க வேண்டும். தமிழ்நாட்டில் காலாவதியான மற்றும் விதிமுறை மீறிய அனைத்து சுங்கசாவடிகளையும் இழுத்து மூட தமிழ்நாடு அரசு சட்ட ரீதியாக நடவடிக்கைகளை உடனடியாக தொடங்க வேண்டும். பவானி அந்தியூர் பகுதியை ஒரு முன்மாதிரியாக கொண்டு தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஆறுகளில் வெள்ள காலங்களில் வீணாகும் உபரி நீரை அந்தந்த மாவட்டங்களில் ஏரி, குளங்கள் உள்ளிட்ட நீர்நிலைகளில் நிரப்ப தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் கடலூர் சிப்காட் பகுதியில் புதிய ரசாயன, பெட்ரோல் கெமிக்கல் அல்லது அதிக நீரை பயன்படுத்தும் தொழிற்சாலைகளுக்கு தமிழ்நாடு அரசு அனுமதி வழங்கக்கூடாது மற்றும் மாசுபட்ட நிலத்தடி நீரை சுத்திகரிப்பதற்கான மறுசீரமைப்பு திட்டத்தை குறித்து காலவரையறைக்குள் உருவாக்கி உடனடியாக செயல்படுத்திட வேண்டும். மேலும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் கடலூர் அலுவலகத்தில் உள்ள காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். தொழிற்சாலைகளின் கழிவு வெளியேற்றத்தை கண்காணிக்க கழிவு வெளியேற்ற வரம்புகளை கட்டாயமாக்க வேண்டும். மேலும் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை நூத்தி நாற்பத்தி இரண்டு அடி வரை தேக்கவும், முல்லை பெரியாறு அணையின் வனசாலையை சீரமைக்கவும், பேபி அணையை பலப்படுத்த பதினைந்து மரங்களை வெட்டுவதற்காக அனுமதியை பெற தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். கீழடி தொடர்பாக ஆய்வு அறிக்கைகளை வெளியிட ஒன்றிய அரசு மற்றும் இந்திய தொல்லியல் துறைக்கு தமிழ்நாடு அரசு போதிய அழுத்தம் கொடுக்க வேண்டும். மேலும் ஆதிச்சநல்லூர், மணலூர், அகரம் உள்ளிட்ட பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டு அதன் முழுமையான பரிணாமத்தை வெளிக்கொண்டு வர வேண்டும். தமிழ்நாடு மீனவர்களின் உரிமைகளையும் பாதுகாப்பையும் உறுதி செய்ய தமிழ்நாடு அரசு மற்றும் ஒன்றிய அரசு ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். அனைத்து அரசு துறைகளிலும் உள் ஒப்பந்தத்தை முறையாக ஒழித்து தொழிலாளர்களை நிரந்தர பணியாளர்களாக நியமிக்க வேண்டும். என் எல் சி நிறுவனத்திற்கு நிலம் கொடுத்தவர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்கவும், நிலம் கொடுத்த குடும்பங்களில் ஒருவருக்கு நிரந்தர பணி வழங்கவும் தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பை உறுதி செய்ய வேண்டும். விவசாயிகளின் அதிகரித்த உற்பத்தி செலவை ஈடு செய்யும் வகையில் நெல்லுக்கான கொள்முதல் விலையை ஒரு குவிண்டாலுக்கு நாலாயிரமாகவும் கரும்புக்கான கொள்முதல் விலையை ஒரு டன்னு ஆறாயிரமாகவும் உயர்த்தி வழங்க வேண்டும். தமிழ்நாட்டில் நீர் பற்றாக்குறையை போக்கவும் வறண்ட பகுதிகளுக்கு நீரை வழங்கவும் நிலுவையில் உள்ள காவிரி குண்டாறு இணைப்பு திட்டம், தருமபுரி காவிரி உபரிநீர் நீர் திட்டம் போன்ற அத்தியாவசிய பாசனங்களை கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்து போர்க்கால அடிப்படையில் செயல்படுத்திட தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் போன்ற முக்கியமான கோரிக்கைகள் போன்ற முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.